Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில் ஆலயங்கள் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டு இருந்தாலும் சாலையோர ஆலயங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி பார்த்தா இந்தியாவில் நிறையா இருக்குதே சார் அப்படிம்பாங்க. இந்த தெய்வம் அப்படின்னா தெய்வம் எங்கும் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். அதே போல் ஒரு சில கோயில்கள் மனிதனுக்கும் மனிதனுடைய சக்திக்கும் மனிதனுடைய ஆற்றலுக்கும் மனிதனை வலுப்படுத்துவதற்காக தெய்வம் இறங்கி வந்து நின்ற கோயில்கள் இருக்குது. இதில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்தில் அந்த தெய்வம் எப்படி வேலை செய்யுது, அறிவியல் எப்படி வேலை செய்யுது, காலங்காலமாக அந்த தெய்வத்தினுடைய ஆன்மீகமும் அறிவியலும் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி மாரியம்மன் அப்படின்னு பேர். இந்த பேரே வித்தியாசமாக இருக்கும். மதுரையில் பார்த்தீங்கன்னா வடக்கு மாசீதியில இருந்து உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன், வடக்கு மாசீதி கிருஷ்ணன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எது வடக்கு மார்ட்டு வீதின்னு சொல்லுவாங்க. இங்கே போகிறப்ப ஒரு எளிமையாக ரொம்ப சக்தி வளம் பொருந்திய ஒரு அம்பாள் தான் இந்த சிட்டுக்குருவி மாரியம்மன். இந்த சிட்டுக்குருவி மாரியம்மனுக்கு எப்படி பேர் வந்துச்சுங்க அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அறிவியல் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது சிட்டுக்குருவி பார்த்திங்கன்னா எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். இப்போல்லாம் சிட்டுக்குருவி வந்து செல்ஃபோன் டவர்னால இல்லைங்களே, இப்போ போய் ஒரு ஆழ்வார் எதை சொல்கிறாரேன்னு நினைக்கலாம். அல்ல நேர்களே, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியையும் தன்னுடைய பங்கை கொடுக்கறது சிட்டுக்குருவி சிறுசாக இருந்தாலும் அது அதனுடைய செயல்திறன் பெருசு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு வந்து சர்ப்பத்தினால கலைஞ்சிரும், புயல் காற்றுனால கலைஞ்சிரும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சா கலைஞ்சிரும். ஆனாலும் கூட அது தன்னுடைய முயற்சியை விடாமல் அது கூண்டு கட்டி கொண்டே இருக்கும். அந்த கூண்டு கட்டி அது குஞ்சு பொறித்து தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கும். அதே போல் எவ்வளவு மனதில் சிரமமான ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது கூட சிட்டுக்குருவியை பார்த்திங்கன்னா அது துரு துருன்னு இருக்கக்கூடிய அமைப்பும் அதனுடைய ஒரு ஒரு விதமான சவுண்டு, அதாவது இசையும் நமக்கு ரொம்ப மனசில் இருக்கக்கூடிய ஒரு சுகமான ஒரு இன்பமாக இருக்கும். அது சுகமான இன்பம்னா என்ன சார் அப்படின்னா, சுகம்னா அப்பா எனக்கு மட்டும், இன்பம்னா நம்மளும் போக, நான் எப்படி உங்ககிட்ட இந்த சிட்டுக்குருவியை சொல்கிறேனோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம பகிர்ந்துக்கிறது, இது சிட்டுக்குருவியினுடைய வேலை. அந்த மாதிரி இந்த சிட்டுக்குருவி மாரியம்மன் என்ன செய்கிறா அப்படின்னா, முன்னொரு காலத்தில் குருவிகள் அங்கே நிறையா கூடு கட்டி இந்த அம்மன் என்ன குருவி கூடுகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போய் அங்கே அம்மன் இருந்ததுனால இதுக்கு சிட்டுக்குருவி மாரியம்மன் பேர். அப்போது இந்த அம்மன் இங்கே இருக்கிறத அம்மன் சிட்டுக்குருவி மூலியமாக நமக்கு உணர்த்திருக்கிறா, இது ஒன்று. ரெண்டாவது, அம்மன் வந்து சிட்டுக்குருவி மூலியமாக மனிதனுக்கு உணர்த்தியிருக்கிறா இல்லையா? ரெண்டு யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போது இந்த அம்மன் வந்து இந்த இடத்துல இருந்து சிறிய கோயிலாகவும் சாலையோர கோயிலாக இருந்தாலும் மிகப்பெரிய பாக்கியசாலியாக இருக்கிறார். என்ன சார் அற்புதம் அப்படின்னா, இந்த சிட்டுக்குருவி மாரியம்மன் கோயிலுக்கு உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அந்த கேட்டுக்கு வலது பை பக்கம் ஒரு சிறு தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில் ஒரு அம்மன் சிலை இருக்கும். அங்கே உப்பு போடுவாங்க. ஒரு பொ பொட்டலத்தில் உப்பும் ரெண்டு மிளகும் சேர்ந்து அதை கொட்டுறது உண்டு. இந்த அம்மன் சிரசு மட்டுமே இருக்கும். இப்போது இந்த இடத்துல அறிவியல் எவ்வாறு வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தை பார்ப்போம். ஆன்மீகத்தில் பார்த்தா இப்போல்லாம் கடுமையான சிரமம், உழைச்ச காசு நிற்கலைங்க, இடையில இடையில கவர்மெண்ட் பாட தடை போட்டுருதுங்க, அதனால் அந்த இழப்பீடுகளை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் இப்படிலாம் நமக்கு தோணுது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் உப்பு தீபம் போடுங்க அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்பாள் அப்போவே அந்த அம்பாளுக்கு உப்பு போடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, உப்பு வெண்மையை குறிக்கும், உப்பு வந்து சந்திரனை குறிக்கும், உப்பு அரிக்கக்கூடியது. எவ்வளோ துன்பம் கஷ்டம் வந்தாலும் கூடுதலாக நீ உழைக்கணும் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய அரிய பெரிய பாக்கியம் உப்புக்கு உண்டு. நம்ம வந்து அந்த உப்பு மேலே அந்த தீபத்தை போடும் பொழுது தீபம்ங்கிறது சக்தியை குறிக்கும். இந்த ச மன மனதில் இருக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த உப்பு மேலே போடக்கூடிய தீபத்துக்கு உண்டு. அதனால தான் அந்த அம்பாளுக்கு வந்து போடுறாங்க. இன்னொன்று, இந்த உப்பும் மிளகும் என்ன விதமான பாக்கியத்தை கொடுக்கும் தெரியுமா? மனதில் எவ்வளோ சஞ்சலம் வந்தாலும் உழைத்து கொண்டே இருக்கணும். உழைத்தால் லட்சுமி வரா, தைரிய லட்சுமி, தானிய லட்சுமி, தனலட்சுமி, எந்த லட்சுமி வந்தாலும் நமக்கு வந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறது தான் இந்த உப்பு கொட்டுறது. அடுத்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜியை நீப்பதற்கு உப்பு. இந்த உப்பை கொட்டிட்டு அதிலிருந்து ஒரு ரெண்டு கல்லை எடுத்து போட்டு போவாங்க. எப்பேற்பட்ட அலர்ஜியும் நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த சிரசு மட்டும் இருக்கக்கூடிய ஆலயங்கள் கம்மி. அப்படி சிரசு மட்டும் இருக்கக்கூடிய ஆலயங்களாக இருந்துச்சுன்னா அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாலையோர கோயில்களை மட்டும்தான் பிரதானமாக இருக்கும். ஆனால் கோயில் எளிமையாக இருந்தாலும் சக்தி பொருந்தியாக இருக்கும். எவ்வளவோ ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க, அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க, இந்த வெயில் காலத்தில் நிறைய ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜி ஆகினவங்க, அல்லது ஏற்கனவே தேள் பாம்பு பூரான் கடிச்சு அது சரியாக்கப்பட்டாலும் அந்த கருமை நிறம் போகாதவங்க, இந்த மதுரையில் இருக்கக்கூடிய சிட்டுக்குருவி மாரியம்மன் கோயிலுக்கு சென்று அந்த சிரசு மேல் இருக்கக்கூடிய உப்பு போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து மூணு வாரம் போட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அனைத்தும் நீங்கக்கூடிய அற்புதமான ஆலயம் தான் இந்த ஆலயம். மக்கள் டிவியில் மட்டும்தான் அரிய பெரிய ஆலயங்களை நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நோயற்ற வாழ்வே பெரும் செல்வங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் மக்கள் டிவி வழியாக மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற ஒரு கொள்கை தான் இந்த நிலையத்துடைய அமைப்பு. ஸோ இந்த சிட்டுக்குருவி மாரியம்மனை போய் பார்க்கும் பொழுது அறிவியல் எவ்வாறு வேலை செய்கிறது, எப்படி அந்த குருவி நமக்கு இருக்குதோ மனிதனுக்கு ஒரு உந்து விஷயம் கொடுக்குது. அது தெய்வத்தை பார்க்குறவனுக்கு தெய்வமாகவும் அறிவியலை பார்க்குறவனுக்கு அறிவியலாக பார்க்குற பொழுது சரி எவ்வளோ மழை வருதா, புயல் வருதா, வெயில் அடிக்குதா, உணவு கிடைக்குமா கிடைக்காதான்னு இல்லாமல் கடவுள் மேல் பாரத்தை போட்டு உன்னுடைய பயணத்தை தொடருங்கிற மாதிரி அறிவியல் என்றும் வேலை செய்யும். ஆன்மீகத்திலிருந்து தான் அறிவியல்னு சொல்லி இன்னும் இதை பற்றி அரிய பெரிய தகவல்கள் கால நேரம் இல்லாதனால் தெரியப்படுத்த இயலவில்லை. பிற சிறப்பு நிகழ்ச்சியில் இந்த ஆலயத்தை பற்றி சொல்கிறேன். ஸோ ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களும் தன் உழைப்பில் குறைபாடு இருக்கிறவங்களும் எப்பேற்பட்ட இடர்பாடுகளையும் உழைப்பினால் வெல்வதற்கு அந்த சிட்டுக்குருவி மாரியம்மன் துணை இருப்பான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.